Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பகடா வச்சு ஒரு குருமா ரெசிபி தான். எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி ஒரு அரை குடை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக பூண்டு இடித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு வந்து இது சாப்பாடுக்குன்றதுனால நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மாட்டேன், அப்புறம் வந்து அந்த கரம் மசாலா போட மாட்டேன். போடாமல் செஞ்சால் சாப்பாடுக்கு நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் ஒரு வீடியோஸில் போட்டிருக்கேன், ஆனால் நீங்கள் வந்து பார்க்காதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நைட்டு வந்து டிஃபனுக்கு வேணும்னா லைட்டாக கரம் மசாலா போட்டு சூடு பண்ணி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சோம்பு, தாளிப்பு வடகம், வெங்காய வடகம், அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, இதை தாளிப்புக்கு. இதை ஒரு எண்ணெயில் கடாயில் எண்ணெய் வச்சுருந்தேன், அதில் வந்து சேர்த்துக்கலாம். அது கூட இந்த பூண்டு இடித்து வச்சுருந்த இந்த பத்து பல்லு பூண்டு இருக்குல்ல, அதையும் வந்து நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அந்த பூண்டு நல்லா சிவந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சிருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். இது வதங்கினோடனே தக்காளியும் குடமிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ கலர் சேஞ்ச் ஆகிற அளவு வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியும் குடமிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு மஞ்சத்தூள் உப்பு மட்டும் சேர்த்து வதக்கிட்டே இருக்கலாம். அந்த தக்காளி தான் நல்லா வதங்கும், அதனால இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம வந்து மிளகா பொடி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பேஸ்ட் எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ அது வதங்கிட்டே இருக்கிறதுக்குள்ள நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சி கொண்டு வந்துடலாம். அதுக்கு ரெண்டு துண்டளவு தேங்காவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட உடச்சக்கல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு ரெண்டு பச்சை மிளகா இதை சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ தேங்காய் பேஸ்ட்டை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ வந்து இது நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுவும் நல்லா வதங்கியிருக்கு. இந்த சமயத்தில் நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் ஏற்கனவே அரைச்சிருக்கோம். ஆனால் இதில் வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றே கால் ஸ்பூன் வரைக்கும் மிளகாத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி கொடுத்துட்டு இந்த அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். நல்லா தண்ணி ஊற்றி இந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதெல்லாம் அலசி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட குருமா வந்து ரெடி ஆகிடும். இது அப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி நல்லா குருமா வந்து நல்லா கொதிச்சு சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த பகடா வந்து சேர்த்துக்கலாம். நான் மசாலோட மாவுலேயே வந்து பகடா மாதிரி செஞ்சுருக்கேன். உங்ககிட்ட ரெடிமேடாக இல்லை அப்படின்னா நம்ம கடையில் விற்கும் பாருங்க, மெதுவடை, அதாவது மெது பகடான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பகடாலாம் வாங்கி போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இல்லை நார்மல் பகடா வாங்கி போட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை மசால் வடை கூட வாங்கி போட்டிங்கன்னா இந்த குருமாக்கு நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி செய்யுங்க. நான் வந்து இந்த மாதிரி பகோடா பால்ஸ் மாதிரி போட்டு சுட்டு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து இந்த குருமா குழம்புல சேர்த்துட்டு நல்லா ஊறி, நான் ஆஃபீஸில் மதியானம் போய் சாப்பிடும்போது நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். இதை மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் இது வேகட்டும்னு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான நம்மளோட பகடா குருமா வந்து ரெடி ஆகிடும். இது கூட அப்படியே வந்து கொத்தமல்லி சூப்பரான ஃப்ளேவரில். நம்ம நான்வெஜ்ஜில் தான் இந்த மாதிரி ஃப்ளேவரபுளாக சாப்பிட்ணுன்றதே கிடையாது. நம்ம வெஜிடேரியன்லேயே இந்த மாதிரி சூப்பர் சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.